Hello friends, welcome to my channel Cook with Abi. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். 4000 விதமான நோய்களை குணப்படுத்துகிற இந்த mudavattukal soup எப்படி செய்யலான்னு பார்ப்போங்க. இதில் ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. நம்ம ஹார்ட்டு, போனு, டைஜஸ்டிவ் சிஸ்டம், எதிர்ப்பு சக்தி, இது எல்லாத்துக்குமே இந்த mudavattukal வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு மெடிசனுங்க. இது கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் ஒன் டைம் ஆச்சும் குடிங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. நம்ம எப்படி வந்து செய்யலான்னு பார்ப்போம். டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இந்த mudavattukal பார்த்திங்கன்னா அசல் ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும். இதில் நிறையா முடியெலாம் அப்படி இருக்கும். பார்த்தாலே நம்மளுக்கு வந்து ஆட்டுக்கால் மாதிரி இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அச்சசல் ஆட்டுக்கால் soup டேஸ்ட்டில் இருக்கும். வெஜிடேரியன் ஆட்டுக்கால் சாப்பிடாதவங்க இந்த mudavattukal soup வச்சு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இது மேலே உள்ள இந்த லேயரெல்லாம் நம்ம ஒரு கத்தியை வச்சு நல்லா சுரண்டி எடுத்துக்குவோம். இந்த கிழங்கு மட்டும் இருக்குது. இதை நல்லா தண்ணியில் நல்லா எல்லா இதையும் நல்லா சுரண்டதுக்கப்புறம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த கிழங்கை இப்போ நம்ம குட்டி குட்டி பீசஸாக நறுக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக எடுத்துக்கோங்க. இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இஞ்சி மாதிரி தாங்க இருக்கும். இது ஒரு இஞ்சி ரகத்தில் சேர்ந்த கிழங்கு தான். இது மாதிரி நம்ம நல்லா குட்டி குட்டி பீசஸாக நறுக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாம் நல்லா குட்டி குட்டி பீசஸாக நறுக்கியாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக தாங்க மசாலா வந்து அரைக்க போகிறோம். தேவையான மசாலா மிளகு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது மாதிரி முழு மிளகு சேர்த்துக்கலாம். இதோட 1.25 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. சோம்பு சேர்க்குறது பார்த்திங்கன்னா நல்ல செரிமான தன்மை கொடுக்கும். இதோட கொஞ்சம் பட்டை. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கோம்ல இந்த கிழங்கு இதில் சேர்த்துக்கலாம். இந்த கிழங்கு நீங்கள் முழுசையும் சேர்க்க வேணாம், ஒரு முக்கால்வாசி சேர்த்துக்கிட்டு காவாசி மட்டும் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருங்க. நீங்கள் சூப்பில் இந்த கிழங்கு போட்டு கடித்து சாப்பிட விரும்புனீங்கன்னா நீங்கள் காவாசி வச்சுருங்க, அப்படி இல்லைன்னா முழுசையும் போட்டுடலாம். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதோட 1 ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி தோல் சீவி நறுக்கி வச்சுருக்கேன். இதோட ஒரு 10லேருந்து 12 பல் அளவுக்கு பூண்டு. இப்போ நம்ம இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் கணக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட் கணக்கு அரைச்சிக்கோங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க.
இந்த வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா பழமாக இருந்தால் லைட்டாக இப்படி புழிஞ்சு விட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் மசிஞ்சிடும். இப்போ இதையும் ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பேலன்ஸ் நறுக்கி வச்சுருந்தோம்ல கொஞ்சோண்டு கிழங்கு, அதை நம்ம சேர்த்துக்கலாம். இது சூப்பில் நம்ம கடிச்சு சாப்பிட்றப்ப நல்லா இருக்கும், அதுக்காக இதை சேர்த்துக்கிறேன். இதையும் ஒரு தடவை நல்லா லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இந்த கிழங்கு, தேங்காய், மிளகு இதெல்லாம் போட்டு அரைச்ச அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்து லைட்டாக ஒன் டைம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்படி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கலாம். ஊற்றி இதையும் ஒரு தடவை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது தண்ணி நான் 2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை லைட்டாக இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு இதை நல்லா அரை மணி நேரம் ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. 2 லிட்டர் தண்ணி நம்மளுக்கு 1 லிட்டர் அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாம் நல்லா இறங்கி வரும். அரை மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், நம்மளுக்கு தண்ணிலாம் ஓரளவுக்கு நல்லா வற்றி வந்துடுச்சு. வாசமும் பார்த்திங்கன்னா சும்மா கம கமன்னு இந்த ஆட்டுக்கால் சூப்பு வாசம் தாங்க வருது. சூப்பராக நம்மளுக்கு வந்து சூப்பு வந்து இப்போ அருமையாக ரெடி ஆகிருக்கு. நம்ம லாஸ்ட்டில் வந்து உப்பு, பெப்பர் இது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிப்போம். உப்பு கொஞ்சம் காணலை, அதனால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சூப்புங்கிறது வந்து கொஞ்சம் நல்லா காரசாரமாக குடிக்க நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பொடிசாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை கடைசியில் தூவிடலாம். பாருங்கள், மணக்க மணக்க ஒரு மருத்துவ சூப்பு, சைவ ஆட்டுக்கால் சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இது எல்லா நோய்களுக்குமே ஒரு சூப்பரான ஒரு மெடிசனுங்க. இதை மொடவாட்டுக்கால் சூப்போடு இதை ஒரு மருத்துவ சூப்புன்னு சொல்லலாம். இதை வந்து வாரத்தில் ஒரு தடவையாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். மூலம் பிரச்சனை உள்ளவங்க இவங்க எல்லாத்துக்குமே வந்து இது வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெமடி. இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஒரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.